திரு தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு. அந்த க்ஷணம் சொல்லி வைத்தாற்போல் வாசற்கதவை திறந்து கொண்டு இன்ஸ்பெக்டர் கோபாலனே நுழைந்தார். ஒரே வினாடியில் ஒரே பார்வையில் சாம்புவையும் அவன் முன் நின்ற குமரவேலையும் பார்த்தார். அவருக்கு பளிச்சென்று என்னமோ தோன்றியது. சற்றென்று தமது சட்டைப்பையில் கையை விட்டு ஒரு போட்டோவை எடுத்து குமரவேலையும் போட்டோவையும் மாறி மாறி பார்க்கத் தொடங்கினார். நீங்கள் வந்து விடுவீர்கள் என்று இப்போது நினைத்தேன். உடனே வந்துவிட்டீர்கள். இல்லாவிட்டால் இவரை உங்களிடம் நானே அழைத்து வருவதாக இருந்தேன் என்றான் சாம்பு. சரி, பார்த்து விட்டேன். இனி இவர் வேஷத்தை கலைத்துவிட்டு என்னோடு அனுப்புங்கள் சாம்பு என்றார் கோபாலன். பிறகு குமரவேல் பக்கம் திரும்பி, என்ன சார், மரியாதையாக நடக்கிறீங்களா இல்லை போலீஸ் மரியாதையோட ஊர்கோலமாக தான் வருவீங்களா என்றார் இன்ஸ்பெக்டர் இடி போன்ற குரலில். சாம்புவுக்கு பகீர் என்றது. இதென்ன விபரீதம் என்று வாயடைத்து போய் நின்றான். மிஸ்டர் சாம்பு, இந்த உதவிக்கு போலீஸ் இலாக்காவே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த ஆளை ஊர் பூராவும் சல்லடை போட்டு சலித்தாகிவிட்டது. ரயிலில் மாறு வேஷத்தில் முருகேசன் பிள்ளையை கொள்ளையடித்துவிட்டு வேண்டுமென்றே இந்த வேஷத்தில் ஒரு போட்டோவையும் வைத்துவிட்டு இவன் தப்பித்து கொண்டு விட்டான். வேஷத்தை கலைத்து இங்கே ஹாயாக இருக்கலாம் என்று நினைத்தான். இங்கே துப்பறியும் சாம்பு இருப்பது இந்த முட்டாளுக்கு தெரியாது. நீங்கள் இவன் ரயிலில் கொள்ளையடிப்பதற்கு போட்டுக்கொண்ட அதே வேஷத்தை போட்டு காட்டி என்னிடம் பிடித்து கொடுத்திருக்கிறீர்கள். மிஸ்டர் சாம்பு, நீர் மட்டும்தான் இந்த வேஷம் இவனுக்கு போட்டு காண்பிக்காமல் இவன்தான் குற்றவாளி என்று பிடித்து கொடுத்திருந்தால் கூட நான் நிச்சயமாக நம்பியிருக்க மாட்டேன் என்றார் கோபாலன். சாம்பு திணறி போனான். அவன் மூளை குழம்பியது. ஒன்றும் தெளிவாக தெரியவில்லை. அன்று பேப்பரில் பார்த்தேன், ரயிலில் ஒருவரை கொள்ளையடித்துவிட்டு ஒருவன் போட்டோவை விட்டுவிட்டு போனான் என்று சாம்பு ஏதோ சொல்ல ஆரம்பித்தான். கோபாலன் குறுக்கிட்டு, ஆமாம், இவன் போட்டோவை விட்டு சென்றதுக்கு காரணமே நம்மை திகைக்க வைப்பது. தான் பணத்தை பறிகொடுத்தவரும் போலீஸ் முண்டாஸ் மீசையும் வைத்த ஆளை கொண்டிருக்கும் போது இவன் ஜோராக எங்கேயாவது புது பிஸ்னஸ் செய்வதற்கு சௌகரியமாக இருக்குமல்லவா? உங்களை இந்த கேஸில் சிரமப்படுத்தக்கூடாதென்று எனக்கு எண்ணம். எவ்வளவோ முயன்று பார்த்தும் இவனை பிடிக்க முடியவில்லை. கடைசியில் உங்களைத்தான் தொந்தரவு செய்ய வேண்டும் என்று ஏற்பட்டே இங்கே வந்தேன். இங்கே என்னடாவென்றால் நான் சொல்வதற்கு முன்பே நீர் ஆசாமியை மீசையும் முண்டாசுமாய் வைத்து பழைய வேஷத்திலேயே ஆஜர்படுத்துகிறீர் என்றான். சாம்பு மௌனம் சாதித்தான். மௌனம் சர்வார்த்த சாதகம் என்று பெரியோர் சும்மாவா சொல்லியிருக்கிறார்கள்? தொடரும்.